அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் சப்போர்ட்டு கொடுங்க. திருப்பாவையின் பாசுர பாடல் 5ஆம் பாடலை நாம் பார்க்க போகிறோம். பாடலும் அதனுடைய விளக்கத்தையும் பார்க்கலாம். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை, மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை, தூய பெருநீர் யமுனை துறைவனை, தூய பெருநீர் யமுனை துறைவனை, ஆயர்குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை, ஆயர்குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை, தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை, தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை, தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது, தூயமோ வந்து நாம் தூமலர் தூவி தொழுது, வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய்ப்பிழையும் புகுத்தருவான் நின்றனவும், வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுத்தருவான் நின்றனவும், தீயனில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய், தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். விளக்க உரையை பார்க்கலாம். நான்காம் பாசுரத்தில் கண்ணன் கருணையினால் மழை பொழிந்து செழிப்பு மிகும் என்று கூறிய ஆண்டாள், அவ்வாறு அவன் கருணை பார்வை நம் மீது விழ வேண்டுமானால் அவனை புகழ்ந்து பாட வேண்டாமோ என்று கூறி கண்ணனின் தன்மைகளையும் புகழையும் தோழியருக்கு கூறி அவர்களையும் கண்ணனை அடிபணிந்து உய்யுமாறு இந்த பாசுரம் மூலம் வேண்டுகிறார். கண்ணன் மாய செயல்களை உடையவன், இறையருள் நிலையாக பெற்ற அந்த வடமதுரையின் தலைவன், ஆழம் உடையதாகவும் மிக தூய்மையான நீரை கொண்டதாகவும் விளங்கும் யமுனை ஆற்றை உடையவன், ஆயர்குலமாகிய இடையர் குலத்தில் தோன்றி அந்த குலத்தை மேன்மையுற செய்பவன், மங்கள தீபத்தை போல் பிரகாசிக்கும் அணிவிளக்கு தாயாகிய தேவகி பிராட்டியின் திருவயிற்றை விளங்க செய்வதாக அவதரித்தவன். இத்தகு பெருமை வாய்ந்த கண்ணபிரானை அவனுக்கு அடிமை செய்கிறவர்களான நாம் முதலில் தூய்மைப்படுத்தி கொள்ள வேண்டும். பின்னர் தூய்மையான மலர்களை கொய்து வந்து தூவ வேண்டும். அவனை வணங்கி வாயார பாட வேண்டும். நெஞ்சார தியானமும் செய்ய வேண்டும். அதன் பின்னர் சேஷசேஸ்திரமும் என்னும் படும் ஆண்டாள் அடிமை மனோபாவமும் நாணமும் தோன்ற நாம் முன்னர் செய்த பாவங்களையும் பின்னாளில் நம்மையும் அறியாமல் நாம் செய்ய போகும் பாவங்களையும் தீயில் இட்ட பஞ்சை போல எரிந்து உருமாய்ந்து போகும். எனவே அந்த பெருமானின் திருநாமங்களை சொல்வாய் என்று இந்த பாசுரம் மூலம் தோழியருக்கு நாணம் உண்டாக செய்கிறார் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார். இத்துடன் ஐந்தாம் பாசுரம் பாடலை கேட்டு தெரிந்தோம். இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இந்த பாசுர பாடல் பிடித்திருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணிக்கங்க. நாளைக்கு ஆறாம் பாசுர பாடலில் பார்க்கலாம்.